தனக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ளதாக வெளியான செய்திக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மறுப்பு. மக்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கும்போது தனக்கு என்ன குறை என பேச்சு. நெல்லையில் திமுக மேயர் சரவணனுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கைவிடப்பட்டது. தீர்மானத்தை வழங்கிய திமுகவின் அதிருப்தி கவுன்சிலர்கள் உட்பட யாருமே கூட்டத்தில் பங்கேற்காத நிலையில் ஆணையர் அறிவிப்பு. திருநெல்வேலியை தொடர்ந்து கடலூர் மாநகராட்சியிலும் திமுக கவுன்சிலர்களுக்குள் கோஷ்டி பூசல். திமுக மேயருக்கு ஆதரவாகவும் எதிராகவும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. டெல்லியில் நாளை மறுநாள் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இல்லத்தில் பொங்கல் விழா. பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநர் மாளிகையில் பொங்கல் விழா. உற்சாகமாக பொங்கல் வைத்த தமிழிசை.
பானை தேஞ்சிட போகுதுங்க.
கோவை, நாமக்கல் உள்ளிட்ட ஊர்களில் கல்லூரிகளில் களை கட்டும் பொங்கல் விழா. ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாகமாக கொண்டாடும் மாணவர்கள். சென்னை பச்சையப்பா கல்லூரியில் பொங்கல் விழாவிற்கு தாமதமாக வந்த மாணவர்கள் அனுமதி மறுத்து கதவு பூட்டப்பட்டதால் கல்லூரி முன்பு போராட்டம். தஞ்சாவூர் மாநகராட்சியில் நடைபெற்ற பொங்கல் விழா. கயிறு இழுக்கும் போட்டியின் போது கயிறு அறுந்ததால் கீழே விழுந்த மேயர் மற்றும் துணை மேயர். பொங்கலையொட்டி கோயம்பேடு சந்தையில் குவியும் கரும்பு மற்றும் மஞ்சள். கடந்த ஆண்டை விட விலை அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தகவல். சென்னை வளசரவாக்கத்தில் அதிமுக கவுன்சிலர் திமுக வட்டச் செயலாளரிடையே கைகலப்பு. மக்களுடன் முதல்வன் திட்ட நிகழ்ச்சியில் இரு கட்சியினரும் மோதிக்கொண்டதால் பரபரப்பு.
20 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக பிடிபட்ட அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரியை காவலில் அனுப்ப திண்டுக்கல் நீதிமன்றம் மறுப்பு. 5 நாட்கள் காவலில் எடுக்க அனுமதி கோரிய அமலாக்கத்துறையின் மனு தள்ளுபடி. தமிழ்நாடு முழுவதும் இன்று வெளியானது அயலான் திரைப்படம். சென்னை வெற்றி திரையரங்கில் படம் பார்க்க வந்த சிவகார்த்திகேயன். பொங்கல் பண்டிகையையொட்டி சென்னையிலிருந்து பிற ஊர்களுக்கு இன்று முதல் 3 நாட்களுக்கு 11,000 சிறப்பு பேருந்துகள். முன்பதிவு செய்யப்பட்ட அரசு விரைவு பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படுகின்றன. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு வந்த ஆளுநருக்கு கருப்பு கொடி காட்டிய விவகாரம். திமுகவினர் உள்ளிட்ட 178 பேர் மீது வழக்கு பதிவு. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கும்பக்கரை அருவியில் குறைந்த வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி. ராமர் கோவில் திறப்பு விழாவையொட்டி 11 நாட்கள் விரதமிருந்து பூஜை செய்யும் பிரதமர் மோடி. கோயிலை கட்டியது தனக்கு கிடைத்த கொடுப்பினை என உருக்கம். ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது வான்வழி தாக்குதல். சீறி பாய்ந்து குண்டுமழை பொழியும் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் விமானங்கள். தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பட்டுக்கோட்டை அருகே பெண் ஆணவ கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் ஏற்கனவே அவரது பெற்றோர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது மேலும் 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். பட்டுக்கோட்டையில் இளம்பெண் உயிரிழந்த விவகாரத்தில் ஆணவ கொலை நடைபெற்றிருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் அவரது பெற்றோரை கைது செய்து விசாரணை நடத்தினர். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் மேலும் 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட 3 பேரையும் ஜனவரி 24 வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
நெல்லை மாநகராட்சி மேயருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் கைவிடப்பட்டது. நெல்லை மாநகராட்சியில் 55 வார்டுகள் உள்ளன. இதில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி கவுன்சிலர்கள் 51 பேரும் அதிமுக கவுன்சிலர்கள் 4 பேரும் உள்ளனர். இந்நிலையில் திமுகவை சேர்ந்த மேயர் சரவணனுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர வலியுறுத்தி ஆளும் கட்சியைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் 38 பேர் ஆணையரிடம் கடந்த மாதம் 6ஆம் தேதி மனு அளித்தனர். இதனையடுத்து இன்று காலை 11 மணிக்கு நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி மாநகராட்சி ஆணையாளர் தாக்கரே சுபம் ஞானதேவ் ராவ் தலைமையில் காலை 11 மணிக்கு கூட்டம் தொடங்கியது. ஆனால் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி கவுன்சிலர்கள் மட்டுமின்றி அதிமுகவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்களும் கூட்டத்தை புறக்கணித்தனர். வாக்கெடுப்பில் பங்கேற்க 30 நிமிடம் கூடுதல் அவகாசம் வழங்கப்பட்ட போதிலும் எந்த ஒரு மாமன்ற உறுப்பினரும் வராததால் தீர்மானம் கைவிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆணையாளர் போதிய உறுப்பினர்கள் பலம் இல்லாததால் தீர்மானம் தோல்வியில் முடிந்ததாக தெரிவித்தார்.
மேயர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானத்துக்கு இந்த கூட்டத்துக்கு மாமன்ற உறுப்பினர்கள் எவரும் வரவில்லை. அதனால கோரம் இல்லாதனால இந்த கூட்டம் நடந்தலை. இந்த கூட்டம் நடக்கலைன்னா மீனிங் என்னன்னா, சட்டத்தைப்படி அந்த மோஷன் வந்து டிராப் ஆயிடுச்சு. மோஷன் டிராப்னா இனிமேல் வந்து ஒரு வருஷமா அந்த மோஷன் கொண்டு வர முடியாது. சரி, தோல்வலி. ஆமாம்.
கோவை இந்துஸ்தான் கலையறிவியல் கல்லூரியில் மாணவ மாணவிகள் புதுப்பானையில் பொங்கல் வைத்து குலவையிட்டு உற்சாகத்துடன் நடனமாடி பொங்கல் விழாவை கொண்டாடினர். தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் பண்டிகை வரும் திங்கட்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்களில் பொங்கல் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை நவஇந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கலையறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா கொண்டாட்டங்கள் இன்று நடைபெற்றன. கல்லூரி வளாகத்தில் துறை வாரியாக மாணவ மாணவியர் தனித்தனியே பொங்கல் வைத்தனர். புதுப்பானையில் பொங்கல் வைத்த மாணவ மாணவிகளுடன் கல்லூரி நிர்வாகிகளும் பேராசிரியர்களும் பங்கேற்றனர். பாரம்பரிய உடைகளில் பங்கேற்ற மாணவ மாணவிகளும் பேராசிரியர்களும் கல்லூரி வளாகத்தில் நடனமாடி மிகுந்த உற்சாகத்துடன் பொங்கல் விழாவை கொண்டாடினர்.
வீட்டில் வந்து ஃபேமிலி அந்த ஒரு ஹாப்பினஸ் வேறையா இருக்கும், ஃப்ரெண்ட்ஸோட செலிப்ரேட் பண்ணுறது வேறையா இருக்கும். ஸோ இங்கே இவ்வளோ க்ரௌட்ல இவ்வளோ பேரோட செலிப்ரேட் பண்ணுறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக புதுசாக இருக்குது.
நாங்கள் இந்த செலிப்ரேஷன் வந்து நேற்று நைட்லேருந்து நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெடி பண்ணி நைட் ஒரு 11 வரைக்கும் இவர் தான் ஃபுல்லாக ரெடி பண்ணார். நைட் 11 வரைக்கும் பண்ணி இப்போ தான் காலைல செலிப்ரேஷன் எல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ தான் பொங்கல் வச்சுட்டு இருக்கோம். இப்போ ஆக்சுவலி சாங்ஸ்லாம் போட்டு நல்லா வைப் பண்ணிட்டு சூப்பராக போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் இந்துஸ்தான்ல இந்த மாதிரி நாங்கள் ஒன்றா சேர்ந்து பண்ணது இதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் வந்ததுலேருந்து. அதனால இது எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஈவெண்ட்டாக இருக்கு.
திருப்பூரில் அரசு ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலின் பேரில் மாணவர்கள் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என பண்டிகையை வரவேற்றனர். தொடர்ந்து பவளக்குடி கும்மி குழுவினருடன் இணைந்து மாணவர்கள் கும்மி ஆட்டம் ஆடினர். தொடர்ந்து பாரம்பரிய கலை மற்றும் விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டன. திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொங்கல் விழா உரியடி போட்டியுடன் களை கட்டியது. மேளதாளம் முழங்க தப்பாட்டத்துடன் நடைபெற்ற விழாவில் அமைச்சர் KN Nehru பங்கேற்று உரியடித்தார். சிலம்பம், களரி, இரட்டை கம்பம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. தஞ்சாவூர் மாநகராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாட்டத்தின் போது கயிறு அறுந்ததால் மேயர், துணை மேயர், ஆணையர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் கீழே விழுந்தனர். மாநகராட்சி அலுவலக நுழைவு வாயிலில் வாழை மரம் கட்டி மாவிலை தோரணங்களால் அலங்கரித்து அலுவலக பணியாளர்கள், ஊழியர்கள் இணைந்து விழா கொண்டாடினர். வண்ண கோலமிட்டு குழந்தைகள் போல போட்டி போட்டு மியூசிக்கல் சேர் விளையாடினர். அதனைத் தொடர்ந்து கயிறு இழுக்கும் போட்டி நடைபெற்ற போது கயிறு அறுந்ததால் இரண்டு பக்கம் இருந்தவர்களும் கீழே விழுந்தனர். காஞ்சிபுரம் பச்சையப்பன் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் 2000த்திற்கும் அதிகமான மாணவிகள் கலந்து கொண்டனர். சினிமா பாடல்களுக்கு குத்தாட்டம் போட்டபடி அவர்கள் உற்சாகமாக பொங்கலை கொண்டாடினர். சிவகங்கையில் உள்ள மேல்நிலைப் பள்ளியில் பசுமாடு கன்று குட்டிகளுக்கு முதல் மரியாதை செய்த மாணவர்கள் பொங்கல் வைத்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பொங்கலோ பொங்கல் என்று உற்சாகமாக மகிழ்ச்சி கூச்சலிட்டு மாணவர்கள் நடனமாடினர்.